அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் தலையில முடி இல்லை. தலையில முடி இல்லாததுக்கு காரணம் அப்படிங்கிறது பல காரணங்கள் சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, தூக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதிகமான என்னோட வேலை வந்து வெயிலே நிற்கிறதுனால எனக்கு முடி இதாகுது, சில இந்த கொத்தனார் வேலை அந்த மாதிரி பாக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சிமெண்ட் படுறதுனால எனக்கு முடி இதாகுது. நிறைய காரணங்கள் அடிக்கடியே போகலாம். இன்னைக்கு வந்து முடி உதிர்ந்துருச்சு, கல்யாணம் பண்ணணும், ஏதாச்சும் முடி இருந்தா தானே இன்னைக்கு பொண்ணே கிடைக்கும், அப்படி ஒரு கட்டாயத்துல இன்னைக்கு ஆயிடும். ஸோ அந்த மாதிரிக்கு வந்து என்ன முடி நட்டு வச்சிடலாமா அப்படிங்கிறது இன்னைக்கு நட்டு வைக்கிற முறையும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நேச்சுரலா இந்த முடியை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கட்டாயம் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. அப்ப உதிர்ந்து போன முடியை திரும்ப ஒட்ட வைக்கிறதை தவிர உதிர்ந்து போன முடியை திரும்ப உருவாக்கவும் வளர வைக்கவும் முடியும். ஸ்கேல்பை பதப்படுத்தி கரெக்டான தட்பவெப்பநிலையை பதப்படுத்தி சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் அது கிளப்பிங் மெத்தட்ல கிளப் பண்ணி எங்கெங்க ரூட்டை வந்து கிளப் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது டெஃபினட்டா அந்த ரூட்ல இருந்து ஹேர் க்ரோத் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது எந்த மருத்துவத்தில் இருக்கு அப்படின்னா அக்குபஞ்சர் மருத்துவத்துல மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும், பாசிபிள் இருக்கு. குரோத்தே இல்லாத முடியை வந்து திரும்ப குரோத் பண்ண முடியும். வழுக்கு தலையாக இருந்தாலும் அந்த வழுக்கு தலையிலே திரும்ப முடியை குரோத் பண்ணி கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த வழுக்கு தலைக்கும் டெஃபினட்டா பண்ண முடியும். இயற்கையாக உங்க முடியை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.